Black and white நேயர்களுக்கு வணக்கம். Black and White தலைமை ஆசிரியர் திரு குபேந்திரன் அவர்களை சந்திக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஸோ வயநாட்டில் பெரிய துயர சம்பவம் நடந்தது. நூற்றுக்கணக்கானோர் இறந்து போயிருக்கிறாங்க. அந்த மீட்பு பணிகளும் நடந்துட்டு இருக்கு. பிரதமர் மோடி வயநாட்டுக்கு வரல அப்படின்றது சமூக வலைதளங்களில் பெரிய அளவுக்கு வைரல் ஆகிட்டு இருக்கு. அதில் ஒரு சர்க்காஸ்டிக்காகவும் வந்துட்டு இருக்கிற விஷயம் என்னன்னா, சுரேஷ் கோபியோடைய மகள் திருமணத்துக்கு வந்த மோடியால் வயநாட்டுக்கு வர முடியாதா அப்படின்ற மாதிரி ட்ரோல் ஆகிட்டு இருக்கு. ஸோ உண்மையிலேயே அந்த மாதிரி பார்க்கணுமா? சரியான அரசியல் பார்வையாது? எல்லாத்துக்கும் பிரதமர் வரணும் அப்படின்றது வந்து ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது மக்களுடைய எண்ணம், அந்த மக்களுடைய எண்ணம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறதா இல்லை ஒரு அரசியலாக பார்க்கறதா?
நடிகர் சுரேஷ் கோபியுடைய மகள் திருமணத்துக்கு வந்த பிரதமர் மோடி அவர்கள் வயநாடு துயர சம்பவத்துக்கு ஏன் வரவில்லை என்று கேள்வி எழுப்புவது அது பொத்தாம் பொதுவாக எழுப்புகிற கேள்வி. அந்த விமர்சனம் வரத்தான் செய்யும், தவிர்க்க முடியாது. ஏன்னா எதிர்கட்சியில் இருக்கிற இணையதளவாசிகள் இதை கிளப்புவாங்க. நான் அதற்குள்ளே போக விரும்பலை. ஆனால் கேரளாவில் வயநாட்டில் ஏற்பட்ட ஒரு நிலச்சரிவு காரணமாக இதுவரை ஒரு 370க்கு பக்கமாக இறந்து போயிருக்கிறார்கள். இன்னும் 200 பேரை காணவில்லை என்று ஒரு செய்தி இருக்கிறது. இதை தவிர குறைந்தது 500லேருந்து ஒரு 600 பேர் காணாமல் போயிருக்கலாம், இறந்து போயிருக்கலாம். அதை பற்றி முழுமையான தகவல் வரவில்லை என்ற செய்தி இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு 400க்கும் குறையாத அளவுக்கு ஒரு மக்கள் இறந்து போயிருக்கிறார்கள். அது ஒரு மிகப்பெரிய ஒரு சோகமான செய்தி. என்னுடைய கேள்வி என்னன்னா, இதே மாதிரி ஒரு சம்பவம் வட மாநிலத்தில் எங்கேயாவது நடந்திருந்தால் மோடி அவர்கள் போகாமல் இருந்திருப்பாரா? ஒரே ஒரு உதாரணம், குஜராத்தில் 2022 நவம்பர் அங்கே மோர்பின்னு ஒரு நகர், மோர்பி நகரில் மச்சி ஆற்றின் குறுக்கே 100 ஆண்டுகளுக்கு மேலான ஒரு பழமையான தொங்கு பாலம் அண்மையில் புனரமைப்பு செய்யப்பட்டது. அந்த பாலத்தில் ஞாயிற்றுக்கிழமை அப்படியே மக்கள் போய் அதிகமாக குவிகிறாங்க. அந்த தொங்கு பாலம் அறுந்து விழுகிறது. அந்த மாநகராட்சியில் ஒரு 100 கோடி ரூபாய் செலவில் அந்த பாலம் புதுப்பிக்கப்பட்டு சில நாட்கள் தான் ஆகிறது திறந்து. மக்கள் அந்த பாலம் அறுந்து கீழே விழுற 135 பேர் இறந்து விடுகிறார்கள். இந்த சம்பவம் நடந்த பிறகு, இது அக்டோபர் மாதம் நடக்கிறதுன்னு நினைக்கிறேன், நவம்பரில் போய் பார்வையிடுறார். கிட்டத்தட்ட 2 மணி நேரம் அங்கே பார்வையிடுகிறார். ஆய்வு இந்த செய்தியெல்லாம் அப்படின்னா, மோர்பி நகரில் தொங்கு பாலம் அறுந்து விழுந்ததை தொடர்ந்து அந்த விபத்தை ஆய்வு செய்தார் பிரதமர் மோடி. எல்லா செய்தியும் எடுத்து பார்த்தேன் நான் இணையதளத்தில் பார்த்தா குறைந்தது 10 படம் இருக்குது. அந்த மாடியிலேருந்து பார்க்குறாரு, பாலத்துக்கு வெளியே இருந்து பார்க்குறாரு, அப்புறம் இறங்கி பார்க்குறாரு, அந்த கம்பிகள்லாம் தொட்டு பார்க்குறாரு, அப்புறம் அதில் இறந்து போன வீடுகளுக்கு போய் ஆறுதல் சொல்கிறாரு, காயமடைந்த நபர்களை மருத்துவமனையில் பார்த்து ஆறுதல் சொல்கிறார். குஜராத் மாநிலத்தில் நடந்தால் ஓடி போகிற மோடி அவர்கள் கேரளாவுக்கு ஏன் வரல? இந்த கேள்வி எழுப்பணும். நீங்கள் நடிகர் சுரேஷ் கோபியுடைய இல்ல திருமணத்திற்கு வந்தீர்களே, ஏன் இப்போ வரலன்னு கேட்குது சரியாக இருக்காது. அதாவது ஒரு பிரதமர் வரவில்லை என்றால் அடுத்த லெவலில் இருக்கிற அமித்ஷா ஓடி வந்து பார்த்துருக்கலாம். நீங்கள் அந்த மாநிலத்தில் இதுவரை கம்யூனிஸ்ட்டு காங்கிரஸ் மாறி மாறி எம்பியாக இருந்திருக்காங்க. முதல் முறையாக உங்களுக்கு அந்த மாநிலத்தில் ஒரு எம்பி கிடைத்திருக்கிறார். சசிதரூர் தோற்று போயிருந்தால் இன்னொரு எம்பி கிடைச்சிருப்பார். ஸோ அப்படி இருக்கிற ஒரு மாநிலத்தில் முதல் முறையாக அதிகமாக படிப்பறிவு நிறைந்த மாநிலத்தில், அதுவும் கேரளாவில் இருக்கிற அதிகாரிகள் டெல்லியில் வந்து அப்படி இருப்பாங்க, முகாமிட்டிருப்பார்கள், எல்லா இடத்துலையும் கேரளா அதிகாரிகள் இருப்பாங்க. அப்படி இருந்தும் நீங்கள் ஒரு பிரதமர் மோடி அவர்கள் வந்து அந்த இடத்தை பார்வையிடவில்லை, ஒரு பேரிடர் என்று அறிவிக்கவில்லை, ஒரு 500 கோடி 1000 கோடியை உடனடியாக விடுவிக்கவில்லை. மத்திய நிதியமைச்சர் என்ன சொல்கிறாங்க? இறந்து போன குடும்பங்களுக்கு காப்பீடு வழங்குவதில் விரைந்து நடவடிக்கை எடுப்போம். ஏங்க, ஒரு குடும்பத்தில் 4 பேருமே இருந்து செத்து போயிட்டேன்னு வச்சுங்க, அந்த காப்பீடு யாருக்கு போய் சேரப்போகுது? நாங்கள் வந்து பார்லிமெண்ட்டில் நீங்கள் சொல்கிறீங்க, நாங்கள் அலர்ட் கொடுத்தோம், ஸ்டேட் கவர்மெண்ட் சரியாக ஆக்ஷன் எடுக்கலன்னு, அதெல்லாம் பேசுகிற நேரமே இல்லை. நீங்கள் ஓடி போய் பார்த்து ஆறுதல் சொல்லி ஒரு 1000 கோடி கொடுக்குறோம், வீடு கட்டி தருகிறோம். கர்நாடக அரசு வீடு கட்டி தருகிறதா சொல்ல அறிவித்திருக்கிறது. அப்போது தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி அவங்களும் ஒரு 100 வீடு கட்டித்தர அறிவித்திருக்கிறார்கள். இதை விட அங்கே இருக்கிற ஒரு நகைக்கடை அதிபர் செம்மனூர் ஜுவல்லரி, அவர் நிறைய ஏக்கர் நிலம் வச்சிருக்காரு. என்னுடைய நிலத்தில் 100 வீடு கட்டி கொள்ளுங்கள், உங்களுக்கு வீடு கட்டுவதற்கு பணமும் தருகிறேன் அறிவித்திருக்கிறார். ஒரு தொழிலதிபர் ஓடி வந்து நீங்கள் வீடு கட்டிங்கன்னு சொல்கிறார். அந்த ஊருக்காரர், கேரளாக்காரர், அதனால சொல்கிறார். ஆனால் மத்திய அரசு வந்து எல்லாருக்குமான ஒரு பொதுவான அரசாக இருந்து இப்படி ஓடி வந்து பார்வையிடாதது, பேரிடர் என்று அறிவிக்காதது, நிதி ஒதுக்காது, இது மூன்றும் உண்மையிலே அங்கே இருக்கிற பாஜக தொண்டர்கள் வெட்கப்படுவார்கள், வேதனைப்படுவார்கள்.
udhayanithi துணை முதலமைச்சர் ஆவாருன்னு நம்மளே பேசியிருக்கிறோம். இன்னைக்கு முதலமைச்சர் பேட்டியில் சொல்லும்போது துணை முதலமைச்சர் கோரிக்கை வலுத்து வருகிறது அப்படின்னு பேசும்போது வலுத்து வருகிறது ஆனால் பழுக்கவில்லை என்று சொல்லியிருக்கிறார். இதனுடைய அர்த்தம் என்ன? என்ன இண்டிகேஷன் சொல்றார்கள்?
இல்லை, துணை முதல்வர் பதவி கொடுக்க வேண்டும் என்று குடும்பத்தில் அழுத்தம் கொடுப்பது உண்மை. ரெண்டாவது, udhayanithi க்கும் இந்த ஆசை இருக்கலாம். ஆனால் ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா இது அவருக்கு முதல்ல சொல்லப்பட்ட போது ஆசை இருந்திருக்கலாம்னு சொன்னல, அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவருக்கு வந்து அந்த பிடிமானம் போய் சரி என்னங்க பரவாயில்ல அப்பா கொடுக்கும்போது கொடுக்குன்னு விட்டுட்டாருன்னு நினைக்கிறேன். அந்த விஷயத்தில் செய்திகள் வந்து ஜனவரி மாதம் வெளியிட்ட போது இருந்த அதே வேகம் இப்போ அதோட வேகமாக இருந்தது. பார்லிமெண்ட் தேர்தலுக்கு பிறகு நிச்சயமாக udhayanithi துணை முதல்வர் ஆகிவிடுவார், அவருக்கு கூடுதல் துறைகள் கொடுக்கப்படும். இந்த இடத்துல தான் ஒரு சிக்கல் இருக்கிறது. அதாவது இப்போது இருக்கிற அந்த துறைகளோடு விளையாட்டுத்துறை, அப்புறம் வறுமை ஒழிப்பு, இந்த மாதிரி சிறப்பு செயல் திட்டங்கள், இந்த 3 துறைகள் மட்டும் வைத்துக்கொண்டு துணை முதல்வர் என்ற அந்தஸ்து கொடுத்தால் அது சரியாக இருக்காது.
ஸோ கூடுதலாக அவருக்கு துறைகள் ஒதுக்கினால்தான் அதுக்கு ஒரு மரியாதை கிடைக்கும் துணை முதல்வர்னு. இதில் என்னென்னா சீனியர் அமைச்சர்கள்ட்ட இருக்கிற துறைகளை எடுத்து udhayanithi கொடுக்கிறதா, இது ஒரு பெரிய சிக்கலான விஷயம். அதனால் என்ன பண்ணிட்டார், ஒரே அடியாக ஒரு போடு போட்டார். அவருக்கு கோரிக்கைகள் வலுத்திருக்கிறது, உடனே சர்க்காஸ்டிக்காக அந்த கோரிக்கைகள் இன்னும் பழுக்கவில்லை அப்படின்ட்டார். அதாவது கட்சி சீனியர்கள் அதை முழு மனதோடு ஏற்கவில்லையோ என்ற ஒரு தோற்றம் இருக்கிறது. கண்டிப்பாக முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவித்தால் அமைச்சர் udhayanithi துணை முதல்வராக போகிறார், சீனியர்கள் ஏற்றுக்கொள்ளப் போகிறார்கள், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த துறை விவகாரம் தான் ஏதோ சிக்கலாகி இந்த துணை முதல்வர் பதவியை தள்ளி போட்டிருக்குன்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக இப்போ அமெரிக்கா செல்லும் முன்பு அவர் துணை முதல்வர் ஆவார் என்ற செய்தி தள்ளி போடப்பட்டிருக்கிறது, வேறு ஒன்றும் இல்லை. ஒருவேளை இன்னும் பயிற்சி எடுக்க காலம் இருக்கிறது, இன்னும் கூடுதல் அனுபவம் பெற வேண்டியிருக்கிறது என்று மகனை இவர் சமாதானப்படுத்தி விட்டாரான்னு தெரியல. அது ஏதோ ஒரு வகையில் இந்த பந்து தள்ளிவிடப்பட்டிருக்கிறது. ஆனால் மீண்டும் இந்த பந்து முதலமைச்சர் ஸ்டாலினுடைய கோர்ட்டுக்கு வரும். அவர் வந்து கண்டிப்பாக வேறு வழி இல்லைன்னு நெருக்கடியில் 6 மாதம் கழித்து கூட வரலாம். இன்னும் தேர்தலுக்கு வந்து ஒரு 18 மாதங்கள் இருக்கிறது. இவரை வந்து இப்போதே அந்த ஒரு எலிவேஷன் கொண்டு வந்தால் கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கலாம் குடும்பம். அதை விட ஆழ் மனதில் முதலமைச்சர் ஸ்டாலின் ஏதோ ஒரு கருத்து வைத்திருக்கிறார். அந்த உண்மையான கருத்து இன்னும் வெளிப்படவில்லை என்றுதான் நான் கருதுகிறேன்.
அமைச்சர் நேரு, தங்கம் தென்னரசு ரெண்டு பேரும் திருநெல்வேலிக்கு ஒரு ஆய்வு கூட்டத்துக்காக போயிருக்கிறாங்க. அப்போ அங்கே கலெக்டர் கார்த்திகேயன் வரல. கலெக்டர் எங்கே அப்படின்னு நேரு கேட்டுட்டு நேருவே ஃபோனில் பேசினது தான் நம்ம செய்தி ஊடகங்கள் அனைத்துலையும் ஒளிபரப்பப்பட்டது. கலெக்டர் எங்கே இருக்கீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து அங்கே பார்ப்போம் அப்படின்னு ஒரு சர்க்காஸ்டிக்காக தான் நேரு வந்து அவர்கிட்ட பேசினார். இதன் பின்னர் வந்து கலெக்டர் ஒரு ட்விட்டரில் போட்டிருக்க விஷயம் என்னென்னா, பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து வழிபட வேண்டிய சொரிமுத்து ஐயனார் கோயிலில் ஏற்பாடுகளை பார்க்கறதுக்காக போயிருந்தேன், முக்கியமான ஏற்பாடுகளை பார்க்கறதுக்கு போயிருந்தேன். பாபநாசத்துலேருந்து திரும்புறதுக்கு டிராஃபிக் அதிகமாக இருந்துச்சு. அதுக்கு பதிலாக வருவாய்த்துறை அதிகாரி மாவட்ட ஆட்சியர் சார்பில் அங்கே இருக்கிறாரு, இதையும் சேர்த்து இந்த செய்தியில் ஒளிபரப்புங்கன்னு சொல்லி சில சேனல்களுடைய பேர்களை ஹேஷ்டேக் பண்ணிட்டு போட்டிருக்காரு. இப்போ இது நேருவுக்கு நேரடியாக அமைச்சர் ஒருவர் பதில் தர்றது அப்படின்றது வந்து அதிகாரி கரெக்டாக இருக்கிறாரு அப்படின்றத எடுத்துக்கிறதா, இல்லை அமைச்சர் நேரு அதிகாரியை பார்த்து கேள்வியை கேட்கக்கூடாது அப்படின்ற விஷயம் இருக்குன்ற மாதிரி பார்க்கறதா?
இந்த ஆட்சியாளர்கள் மீது அதிகாரிகள் இருக்கிற பயம் மரியாதை தான் இது காட்டுது. ஏன் இதை சொல்கிறேன்னா, ஒரு இளம் ஐஏஎஸ் அதிகாரி, தவறு இல்லை, ஒரு முக்கியமான பணிங்கிறாரு.
அமைச்சர் நேரு அவர்கள் இப்படி பேசுவதும் நடந்து கொள்வதும் புதிதும் அல்ல. அதாவது தமிழ்நாடு அமைச்சரவையில் அதிகமான தடித்த வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடியவர் நேரு. சாதாரணமாகவே அவருக்கு கடுமையாக தான் வரும் வார்த்தைகள். அதிகாரிகள்கிட்ட கொஞ்சம் உச்சபட்சமாக நடந்து கொண்ட சம்பவங்கள்லாம் உண்டு. இதை பற்றி இப்போது நிதித்துறை செயலராகிற உதயச்சந்திரனே முதலமைச்சர் ஸ்டாலினிடம் போய் புகார் வாசித்திருக்கிறார். இந்த உள்ளாட்சித்துறை அமைச்சர் நேரு வந்து கொஞ்சம் வார்த்தைகளை அதிகப்படியாக பேசுகிறாருன்னு. அவர் மனைவி கிட்டே அப்படி தான் பேசுவார், விட்டுருங்க கண்டுக்காதீங்க, அது இயல்புன்ட்டார். ஸோ இது ஒரு முறை. ஆனால் இவர் வந்து கலெக்டர் எங்கே இருக்கீங்க, நாங்கள் வந்து உங்களை பார்க்குறோம் அப்படின்னு அமைச்சர் கேட்பது கேமரா முன்னாடி, இது தேவையில்லாத ஒன்று. இது வந்து பிஏ கிட்ட கலெக்டர் எங்கே இருக்காருன்னு கேளுங்க, நம்ம ஸ்பாட்டுக்கு போயிட்டுருக்கோம், அந்த ஸ்பாட்டுக்கு வராரா கேளுங்கன்னா கேட்டு சொல்ல போகிறார். ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிருக்க வேண்டியது. கேமரா வந்து மீடியா கேமரா இவ்வளோ சுற்றி இருக்கும்போது இவர் பேசுகிற அந்த காட்சியும் நிகழ்ச்சியும் தேவையில்லாத ஒன்று. சரி, அவர் பேசிட்டார். இத்தனைக்கும் ஒரு சிடுசிடுப்பான கடுகடுப்பான அமைச்சர்களில் மூத்தவர். இவருக்கே கலெக்டர் இப்படி பதில் தர்றார். எப்படி சொல்றாரு? மக்கள் அதிகமாக வந்து தங்குகிற வனத்தில் நடைபெறுகிற சொரிமுத்து ஐயனார் திருவிழாவில் பாதுகாப்பு ஏற்பாடுகளை நான் பார்க்க சென்றிருந்தேன். வரும் வழியில் டிராஃபிக் ஜாம் ஆயிடுச்சு. அதனால வந்து மாவட்ட வருவாய்த்துறை அதிகாரி வரவேற்று பூங்கொத்து கொடுத்து விட்டார். இந்த தகவலை, அதாவது நான் டிராஃபிக் ஜாமில் இருக்கிறேன், முக்கியமான பணியில் இருக்கிறேன், அதை முடிச்சு வரதுக்கு லேட் ஆகும்னு சொல்லி அமைச்சர் அலுவலகத்துக்கு தெரிவிக்கப்பட்டு விட்டது அப்படின்னு ட்விட்டர் போட்டு நீங்கள் சொன்ன மாதிரி சில சேனல்களுடைய டேக் பண்ணுறாங்க, இதையும் சேர்த்து வெளியிடுங்கள்னு. அதாவது கலெக்டர் எங்கே இருக்கிறான்னு கேட்டாலோ இல்லை பிஏ சொன்னாலோ அவர் சொல்ல போகிறார், லைனில் வர போகிறார். இதெல்லாம் வந்து திரைமறைவில் நடக்கக்கூடிய விஷயங்கள். ஆனால் ஒரு கலெக்டர் நேரு மாதிரியான அமைச்சருக்கு இப்படி பதில் தருவது சரியா? ஒரு கலெக்டர் இதை வந்து வெளியிட வேண்டிய அவசியம் இல்லை. ரெண்டு அமைச்சர்கள் வந்திருக்கிறார்கள், நம்ம நேரம் கடந்து வரப்போகிறோம், ஃபோனில் சொல்லிட்டு போகலாம், டிராஃபிக்கில் மாட்டிக்கிட்டேங்க ஐயா, வரப்போகிறோம், முடிஞ்சு போச்சு. ரொம்ப சிம்பிள், இதில் ஒன்றும் தப்பே கிடையாது. ஆனால் இந்த மாதிரியான அதிகாரிகளுடைய போக்கு இப்படி இருந்தால் எப்படி அரசாங்கம் நடக்கும்? நீங்கள் பாருங்கள், தப்பு கிடையாது, அது ஒன்றும் தவறே யாரும் குறை சொல்ல போகிறதில்ல. ரெண்டு அமைச்சர்கள் வருகிறார்கள் என்று தெரிந்தும் நீங்கள் ஆய்வு பணிக்கு போய்விட்டு குறித்த நேரத்தில் வந்திருந்தால் இந்த பிரச்சனை இல்லை. சரி, ஆய்வு பணி முடிவதற்கு லேட் ஆகுது, நான் லேட்டாக வரேன், முடிஞ்சு போச்சு. அப்போது நீங்கள் அந்த தகவல் கம்யூனிகேஷன் வராதனால தான் அமைச்சர் நேரு உங்களுக்கு ஃபோன் பண்ணுறார். தகவல் வந்திருந்தால் ஃபோன் பண்ணிருக்க மாட்டாரா?
ஆமாம்,
உங்களுக்கு லேட் ஆகுதுன்னா சரி பரவாயில்ல வரட்டுங்கன்னு சொல்லியிருப்பாங்க. இது நடந்திருக்க போகுது. அப்போது இந்த ஆட்சியாளர்கள் மீது அதிகாரிகள் இருக்கிற பயம், மரியாதை முழுக்க முழுக்க அதிகாரிகள் நடத்தப்படுகிற அரசாங்கம் உபயோகிக்கொண்டிருக்கிறது ரொம்ப சிக்கல். அதனால தான் சீமான் அவர்கள் பேசிய பேச்சுக்கு திருச்சி எஸ்பி நோட்டீஸ் அனுப்புகிறார். அவ்வளோ ஒரே நாளில் காலையில் பேசி மாலையில் நோட்டீஸ் அனுப்புறதெல்லாம் வந்து ஆமாம், எந்த ஆட்சி காலத்தும் நடக்காது.
நோட்டீஸ்.
அந்த நோட்டீஸ் அனுப்புகிற ப்ரொசீஜர் ப்ராசஸ் 2 நாள் 3 நாள் ஆகும். அவர் வந்து டிஜிபி அனுப்பி, டிஜிபி ஹோம் செக்ரட்டரி அனுப்பி, சிஎஸ்க்கு போய் சிஎஸ் தான் கவர்மெண்ட்லேருந்து சரி கிளியரன்ஸ் கொடுப்பாங்க. அதனால் அதிகாரிகள் வந்து நல்லா செயல்படுங்க, சிஎம் கிட்ட பாராட்டு வாங்குங்க. ஆனால் தேவையில்லாமல் சர்ச்சையில் சிக்கினால் இது ஆட்சியாளர்களுக்கும் நல்லதில்லை, அதிகாரிகளுக்கும் நல்லதில்லை.
பாரதிய ஜனதா கட்சியில் அண்ணாமலை டெல்லி போயிருக்கிறாரு, அண்ணாமலை மாற்றப்படுவார், அங்கே நயினா நாகேந்திரனும் வானதி சீனிவாசனும் டெல்லியில் கேம்ப் இருக்காங்க அப்படின்லாம் ஒரு தகவல் போயிட்டுருக்குது. உண்மையிலேயே பாரதிய ஜனதா கட்சியில் தலைவர் மாற்றம் இருக்கிறதா, இல்லை ஏற்கனவே இந்த லண்டனில் டிப்ளமோ படிக்க போகிறேன் அந்த மாதிரியான விஷயங்களுக்காக இடைக்கால ஏற்பாடு ஏதாவது இருக்கா?
அதாவது அண்ணாமலை அவர்கள் நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு தமிழ்நாட்டில் 39 இடங்களும் தோற்ற பிறகு இந்த தோல்விகளுக்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன், வேறு தலைவரை நீங்கள் போட்டிவிடுங்கள் சொல்லி ஒரு ராஜினாமா லெட்டர் எழுதி நட்டா, மத்திய அமைச்சர் நட்டாவிடம் கொடுக்கிறார். இது உண்மை. இது எல்லா அரசியல் மாநில தலைவர்கள் செய்யக்கூடிய செயல்தான். கர்நாடகாவில் அந்த ஆட்சி கவுந்த போது, ஆட்சி போன பிறகு அந்த மாநில தலைவர் எல்லாரும் போய் லெட்டர் கொடுப்பாங்க, எங்களை மாத்திருங்கன்னு. இது இயற்கையாக நடப்பது. அதாவது நாங்கள் பொறுப்பேற்றுக் கொள்கிறோம் என்று சொல்லிக் கொள்கிற ஒரு சம்பவம், சம்பிரதாயம், இவ்வளவுதான். அண்ணாமலை ராஜினாமா லெட்டர் கொடுத்தது உண்மை. எப்போ? இப்போ இல்லை, தேர்தல் முடிந்த 2-3 நாட்களில் கொடுத்து விட்டார். ஆனால் இப்போ ஏதோ லெட்டர் கொடுத்த மாதிரி மீடியாக்களில் வந்து எழுதுறாங்க. ரெண்டாவது, அவர் வந்து இந்த ஆகஸ்ட் 28ஆம் தேதி லண்டனுக்கு போய் ஒரு கோர்ஸ் படிக்க போகிறார். அது கிட்டத்தட்ட 3 மாதங்கள் கோர்ஸ்ன்றாங்க. முதல்ல 3 வாரங்களில் வந்து விடுவார், அல்லது அதிகப்படியாக 4 வாரங்கள். ஒரு வாரம் குடும்பத்துடன் ஓய்வு, 3 வார படிப்பு, ஆன்லைன் கோர்ஸு வந்துடுவார். 1 மந்த்தில் வந்துடுவார். ஸோ இடைக்கால ஏற்பாடு தேவையில்லை, இன்னொரு தலைவர் தேவையில்லைன்னு முடிவெடுத்துட்டாங்க. ஆனால் தமிழ்நாடு மாதிரி ஒரு வைப்ரண்டான ஒரு மாநிலத்தில் மாநில தலைவர் இங்கே ஒரு 3 மாத காலம் இல்லாமல் இருப்பது சிக்கலாக இருக்கும். ஒரு இடைக்கால ஏற்பாடாக ஒரு தலைவரை போட்டு விடலாம் என்று ஏதோ ஒரு செட்டப் நடக்குது. அதற்கு அதிகப்படியான வாய்ப்பு யாருக்கு இருக்குது தெரியல. ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி நயினார் நாகேந்திரன் அங்கே இருக்கார், வானதி சீனிவாசன் தமிழிசையும் முயற்சி செய்கிறார். இந்த 3 பேரில் யாருக்கு அதிக வாய்ப்புனா நயினார் நாகேந்திரனுக்கு அதிக வாய்ப்பு இருப்பதாக டெல்லி வட்டாரங்கள் சொல்கின்றன. என்னன்னா, 3 மாதங்கள் கழித்து அண்ணாமலை திரும்பி வந்த பிறகு நயினார் இந்த தலைவர் பதவி அவரிடம் கொடுத்து விடுவார். ஏன்னா டே டு டே அறிக்கை வரணும், ஒரு சம்பவம் நடந்தால் போய் பார்வையிட வேண்டும், அப்புறம் அங்கேருந்து மத்திய அமைச்சர்கள் வரலாம், வேறு ஏதாவது நிகழ்ச்சிகள் நடக்கும்போது ஒரு மாநில தலைவர் அந்தஸ்து இல்லாமல் தான் நல்லா இருக்காதுன்றதுக்காக ஒரு இடைக்கால ஏற்பாடாகத்தான் ஒரு இடைக்கால தலைவர் வரப்போகிறார். கண்டிப்பாக அண்ணாமலை முற்று முதலாக முழுவதுமாக நீக்கிவிட்டு வேறொரு தலைவரை போடுவதற்கு மத்திய பாஜக விருப்பப்படுகிறதா என்றால் இல்லை. ஏனென்றால் அண்ணாமலை இருந்தால்தான் தமிழ்நாடு பாஜக பரபரப்பாக இருக்கும். திமுக எதிராக இவரை மாறி செயலாற்றுவதில், கடுமையாக விமர்சனம் செய்வதில், தலைவர்களோடு சண்டை போடுவதில் வேறு யாரும் சிறப்பாக செயல்பட முடியாது, சமரசம் செய்து கொள்ளாமல் சண்டையிட முடியாது. அதனால் அண்ணாமலையை மாற்றாதீங்கன்றதா கர்நாடகாவில் இருக்கிற சந்தோஷ் பார்வையாளர் சொல்கிறாரு. மத்திய பாஜக ஏற்றுக்கொண்டிருக்கிறது. எனக்கு தெரிந்தவரை இடைக்கால ஏற்பாடு தான். கண்டிப்பாக மீண்டும் அண்ணாமலை தலைவர் பதவி வந்து பிடித்து கொள்வார் அப்படின்னு நான் கருதுகிறேன்.
நன்றி சார்.
நன்றி.